ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC யோட group four சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பொது தமிழை பொறுத்த வரைக்கும் இலக்கணத்துக்கு அதிக முக்கியத்துவம், இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் அலகு ஒன்று அப்படிங்கிற ப பகுதியில் நம்ம ஃபஸ்ட்டு டாபிக் தான் பார்த்துட்ருக்கோம். பிரித்தெழுதுக கொடுத்துருக்குறாங்க. இந்த அலகு ஒன்றில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பார்ட்டாக பிரித்து கொடுத்துருப்பாங்க, எழுத்து இன்னொன்று சொல். ஓகேவா? இலக்கண பகுதியில் எழுத்து இன்னொன்று சொல்லுன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த எழுத்து அப்படிங்கிற ஃபஸ்ட்டு ப பேராகிராஃபில் பிரித்தெழுதுக அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு சிலபஸ் டாப்பிக்காக இருக்கும். அதில் வந்து சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் என்னென்ன பிரித்தெழுதுக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் sixth tamil second டேர்மில் என்னென்ன பிரித்தெழுதுக இருக்குன்னு சொல்லிட்டு புக் பேக்கில் பார்க்குறோம். புக்குள்ளே இருக்கிறது லெசனில் மிடில் ஆஃப் the லெசனில் இருக்கிறதையும் நம்ம வந்து கவர் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு செவன்டீன் வேர்ட்ஸ் தான். ஓகேவா? நான் வந்து இந்த பிரித்தெழுதுக பற்றி ஃபுல்லாக சொல்லியிருந்தேன்னா லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஸோ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு ஹையர் ஸ்ட ஸ்டடீஸில், அதாவது பதினொன்று பன்னெண்டு நைன்த்து டென்த்து இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அதுவுமே நம்ம சிக்ஸ்த்லேருந்தே கவர் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து நமக்கு வந்து சிக்ஸ்த்து முடிச்சிட்டோம், செவன்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஈஸியாக வந்து இதாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து ஆர்டராக போகிறோம். ஓகேவா? இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் டேர்ம் பார்க்குறோம். இது வந்து இரண்டாவது வீடியோ நியூ சிலபஸில். ஓகேவா? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இடமெல்லாம். நான் இன்னொன்றும் சொல்லியிருப்பேன், பிரித்தெழுதுகளை நாலு கொஷின் கேட்குறாங்கன்னா ரெண்டு ஈஸியாக இருக்கும், ரெண்டு வந்து கொஞ்சம் டஃப்பாக கேட்பாங்க. அந்த ரெண்டு டஃப்பான பிரித்தெழுதுக தெரிஞ்கிறதுக்கு நம்ம ரூல்ஸ் வந்து படிக்கணும், இலக்கணத்தில் இருக்கக்கூடிய அந்த இதை படிக்கணும். ஸோ அதை வந்து நம்ம பார்த்துட்டு தான் அந்த கஷ்டமாக இருக்கக்கூடிய டஃப்பான வேர்ட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக நடந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸில் ரெண்டு பிரித்தெழுதுக கேட்டிருப்பாங்க ஓல்டு புக்லேருந்து. ஸோ அது வந்து கொஞ்சம் பெரிய வேர்டாக கொடுத்து கேட்பாங்க. நமக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் ஈஸியாக எலிமினேட் பண்ணிவிடுவோம், மீதி இருக்கக்கூடிய ரெண்டு ஆப்ஷன் கொஞ்சம் இதாக வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நம்ம அந்த ரூல்ஸ் படிச்சுட்டு நம்ம அந்த மாதிரி பிரித்தெழுதுகள்லாம் பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் வைஸ் கவர் பண்ணிடுறோம். கண்டிப்பாக இலக்கணம்ங்கிறது மேஜர் ரோல் ப்ளே பண்ண போது வரக்கூடிய group four மற்றும் குரூப் டூ ப்ரிலிம்ஸில். ஸோ இப்போ பாருங்கள், இடமெல்லாம், இடம் ப்ளஸ் எல்லாம், மாசற, மாசு ப்ளஸ் அற. நீங்கள் இங்கே ஆன்சர் மட்டும் பார்க்கும்போது ஈஸியாக தெரியும். நாலு ஆப்ஷன் வைக்கும்பொழுது ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் பண்ணும், குழப்புற மாதிரி வச்சுருப்பாங்க. கைப்பொருள், கை ப்ளஸ் பொருள். பசி இன்றி, பசி ப்ளஸ் இன்றி. படிப்பறிவு, படிப்பு ப்ளஸ் அறிவு. நன்றி அறிதல், நன்றி ப்ளஸ் அறிதல். பொறையுடைமை, பொறை ப்ளஸ் உடைமை. ஓகேவா? பொறுமை ப்ளஸ் உடைமை அப்படின்னு வந்து ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்கன்னா அதுவுமே கரெக்டு தான். சில இதில் வந்து பொறை ப்ளஸ் உடைமை அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சராக கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? சில எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம அதையுமே வந்து கவர் பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ வந்து நமக்கு சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கிறதுல இந்த tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு சில டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் வைக்கிறாங்க இல்லையா, சில துறை சார்ந்த ப தேர்வுகளில் அந்த மாதிரி தான் நமக்கு இலக்கணத்தை சிலபஸ் மாற்றிருக்கிறாங்க. ஸோ அதனால் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினை நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். வரக்கூடிய இதில் நம்ம அந்த புக்கு நான் வந்து வச்சுருக்கிறேன். ஸோ அதையுமே வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். ஓகேவா?
வீடியோவாக பார்க்கலாம். அடுத்ததாக கண்ணுறங்கு, கண் ப்ளஸ் உறங்கு. பாட்டிசைத்து, பாட்டு ப்ளஸ் இசைத்து. பொங்கல் அன்று, ஆக்சுவலாக இது வந்து சேர்த்து எழுதுகளை கொடுத்துருந்தாங்க, நான் அதில் நோட் பண்ணிட்டேன். ஸோ பொங்கல் ப்ளஸ் அன்று. ஓகேவா? போகி பண்டிகை, போகி ப்ளஸ் பண்டிகை. பொருளுடைமை, இது வந்து திருக்குறளில் கொடுத்துருந்தாங்க, பொருள் ப்ளஸ் உடைமை. கல் எடுத்து, கல் கூட்டல் எடுத்து, இதில் நம்ம வந்து ஈஸியாக சொல்கிறோம். நானிலம் அப்படிங்கிறது நான்கு ப்ளஸ் நிலம். ஓகேவா? நானிலம் அப்படிங்கிறது நான்கு ப்ளஸ் நிலம். ஓகேவா? இந்த வேர்டெலாம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியணும் எந்த லெசன் யாரோட பற்றினது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? கதிர் சுடர், கதிர் ப்ளஸ் சுடர். ஓகேவா? இன்னும் ஒரு ரெண்டு வேர்ட்ஸ் தான் இந்த டேர்மில் இருக்குது. மின் அணு, மின் ப்ளஸ் அணு. ஓகேவா? மின் கூட்டல் அணு. ஸோ எந்த நகரம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். ரன் நகரமா டன் நகரமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும். ஓகேவா? விரிவடைந்த, விரிவு ப்ளஸ் அடைந்த. ஸோ இவ்வளோ தான் வந்து செகண்ட் டேர்மில் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம சிக்ஸ்த்து தேர்ட் டேர்ம் முடிச்சிட்டோம்னா சிக்ஸ்த்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓல்டு புக் பார்க்கலாம். ஒவ்வொரு டாப்பிக்கை நம்ம வந்து சீக்கிரமாகவே கவர் பண்ணிடலாம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.